Ramadoss க்கு வந்து கோயாம்பால்ஸ் வந்து அன்புமணி, அன்புமணிக்கு கோயாபால்ஸ் வந்து ramadoss.
இல்ல, அந்த mugunthan வருவதனால என்ன சிக்கல் ஏற்படும்னு அன்புமணி நினைக்கிறாரு?
அவர் வந்து அதுக்கு வந்து விளக்கெல்லாம் கொடுக்குறாரு. அதெல்லாம் டிவியில் அதெல்லாம் வரல, உங்களை இங்கே பார்த்துருக்க முடியாது. என்ன சொல்கிறாரு, இதில் யாரையும் உள்ளே விட மாட்டேன், பிடிக்காதவங்க போய்கிட்டே இருங்கன்னு சொல்கிறாரு இல்லைங்களா. சரி சரின்னு சொல்லிட்டு அந்த கோபத்தில் அந்த மைக்கையும் தூக்கி போடுறாரு. அப்புறம் போகிறாரு. இது ஏற்கனவே இது இந்த நாடகத்தை வந்து சரியாக ரெடி பண்ணிட்டு வந்து தான் நடத்துகிறாங்க.
இது நாடகமா?
என்ன எடுத்த உடனே என்ன சொல்கிறார் அன்புமணி, சுசீலா கிட்ட அதிமுகலேருந்து வாங்கின பணம் சுசீலா கிட்ட போய் என்ன சொல்கிறாரு, நம்ம அதிமுக கூட்டணி போனது தானே பேச்சுவார்த்தையில் நடத்தி, இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு போனது வந்தது எல்லாரும் யார், அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தது பேசுறதுலாம் யார், சுசீலா. போயிடுது
சுசீலானா? இல்ல, ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய இறந்த ஒரு பிணத்தை கொண்டு போன என்ன போய் ஒரு சாதிய தலைவரா, சாதிய தலைவர் இந்த சமூகம் தான் சுருக்கிடுச்சுன்னு அவர் சொல்றாரு.
இருக்கணும். யார் சொன்னது? பணத்தை தூக்குறாரா உங்களுக்கு தெரியுமா?
ramadoss சொல்றாரு. Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வன்னியர் கூட்டமைப்பினுடைய தலைவரும் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியினுடைய தலைவருமான CN Ramamurthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கங்க.
பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள ஒரு பெரிய மோதல் அன்புமணி அவர்களுக்கும் நிறுவனர் ramadoss அவர்கள்கிட்ட ஏற்பட்டிருக்குது. குறிப்பாக இளைஞரணி பொறுப்புக்கான அந்த விஷயந்தான் நடக்குது. இப்போ அவர் வந்து எனக்கு கட்சியினுடைய பொறுப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விலகி இருக்கிறாரு. பாமகக்குள்ள ஒரு ஒரு அலசல், ஒரு முரசல் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப நீண்ட காலமாக பேசிட்டு வரீங்க. இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த முரண்பாட்டை, இந்த சண்டையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அவர் வந்து அன்புமணி வந்து என்ன பண்ணுறாரு, தன்னை தவிர வேறு யாரும் வரக்கூடாது, இது பாசமுள்ள மகன் கட்சியாக தான் இருக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சின்ற அஜெண்டாவே அன்புமணியை அமைச்சராக்குறது தான் வேலை, வேறு யாரை பற்றியும் அந்த கட்சியில் இல்லை, இது வரலாம் அப்படி தான் நடைமுறையில் இருக்குது. அதுக்கு அவர் வந்து அவங்களுடைய அக்கானுடைய பையன்தான், அவங்க சொந்த அக்கா, அவங்க வந்து காந்திமதி பேர், அவங்களுக்கு 3 பையங்க, 3 பையனில் கடைசி பையன் வந்து வினீத் என்கின்ற mugunthan. ஸோ அவனுக்கு தான் வந்து ஏற்கனவே 4 மாதத்துக்கு முன்னாடி ஐடி, இந்த இன்ஃபர்மேஷன் இது இருக்கு இல்லைங்களா, அது தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில தலைவராக போட்டிருக்காங்க. ஸோ அவர் 4 மாதம் தான் அது. அவர் உடனே எப்படி நீங்கள் வந்து இளைஞர் அணி கொடுக்கலாம், அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஆனால் அந்த கட்சியில் இதுக்கு முன்னாடி அப்படிலாம் நடக்கலையா? அன்புமணி எந்த வழியில் வந்தார்? அவர் கூட்டின்னு போய் கலைஞர்கிட்ட காமிக்கிறாரு, என் புள்ளன்னா ராஜ்யசபா எம்பி, அடுத்தது உடனே மந்திரி. ஸோ இது ஏற்கனவே முன் உதாரணம் வந்து இருக்குது. ஸோ இவர் வந்து அவங்க சொந்த அக்கா பையன் தான், அது 3வது பையன், அவன் பேர் வந்து வினீத் என்கின்ற mugunthan. அவனுக்கு தான் வந்து பாட்டாளி இளைஞர் சங்கத்தினுடைய தலைவராக அறிவிக்கிறார். அவர் சொல்கிறார், போல்டாக சொல்கிறார்ல, கட்சி என்னுடையது, நான் தான் நிறுவனர், என்னை மீறி எதுவும் கிடையாது, இதை நான் துவக்கின கட்சி, நான் தான் எல்லாம் பண்ணுவேன், இதில் யாரையும் உள்ளே விட மாட்டேன், பிடிக்காதவங்க போய்கிட்டே இருங்கன்னு சொல்கிறாருங்க இல்லைங்களா. அவன் சரி சரின்னு சொல்லிட்டு அந்த கோபத்தில் அந்த மைக்கையும் தூக்கி போடுறாரு, அப்புறம் போகிறாரு. இது ஏற்கனவே இந்த நாடகத்தை வந்து சரியாக ரெடி பண்ணிட்டு வந்து தான் நடத்துகிறாங்க.
இது நாடகமா?
நாடகம் அப்படின்னா எடுத்த உடனே என்ன சொல்கிறார் அன்புமணி, நான் போகிறேன், என் கூட வர்றவங்களாம் வாங்க, நான் தனியாக வந்து பனையூரில் கட்சி ஆஃபீஸ் வச்சுருக்கேன். அது என்ன உடனே எப்படி பண்ண முடியும்?
ம்.
இது ஏற்கனவே பண்ணியிருக்கோ தானே சொல்ல முடியும். இதுதான் நம்பரு, என்னை பார்க்க வரவங்களாம் பனையூருக்கு வாங்கன்றார்.
ம். இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது இல்லையா, ரெண்டாவது விஷயம் பின்னாடி வரேன்.
ஸோ
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான முன்னுதாரணம் கட்சியில் இருக்கும்போது ஒரு அக்கா பையன், அதாவது ramadoss அவர்களுடைய பேரன் உள்ள வரதை எதனால அன்புமணிக்கு இந்த கசப்பு வருவதற்கான காரணம் என்ன?
இல்லை, தன்னை தவிர யாரும் இருக்கக்கூடாது கட்சியில். அது மகன் பாட்டாளி மக்கள் கட்சின்றது பாசமுள்ள மகன் கட்சி, பணத்துக்கான மகனுக்கான கட்சி தானே. இது பணம் ஓகே, மகனுக்கான கட்சியிலேருந்து எப்படி மாற்றலாம்? அதனுடைய சிங்கிள் அஜெண்டாவே என்ன? ஒன்று மகனை வந்து அமைச்சராக்கிற அஜெண்டாவை தவிர வேறு எதுவும் இல்லை இல்லையா? இப்போ ramadossுக்கு வந்து கோயாபால்ஸ் வந்து அன்புமணி, அன்புமணிக்கு கோயாபால்ஸ் வந்து ramadoss.
இல்லை, அந்த முகுந்தன் வருவதனால என்ன சிக்கல் ஏற்படும்னு அன்புமணி நினைக்கிறாரு?
அவர் வந்து அதுக்கு வந்து விளக்கெல்லாம் கொடுக்குறாரு. அதெல்லாம் டிவியில் அதெல்லாம் வரல, உங்களை இங்கே பார்த்துருக்க முடியாது. என்ன சொல்கிறாரு, நான் வந்து கட்சி நடத்திட்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து உதவியாளர் இருந்தாங்க, உதவி செய்கிறதுக்கு இருந்தாங்க, நான் என்னால் பணம் கொடுக்க முடியாது, அந்த உதவியாளர் நீக்கிட்டேன். அதுக்கடுத்து ஒரு உதவியாளர் வச்சுருந்தேன், அவரும் வந்து நீக்கி விட்டுட்டேன். இப்போ நானே ஃபோன் பண்ணி பேசணுன்னா அன்புமணிக்கிட்ட யார்கிட்டையும் கான்டாக்ட் பண்ண முடியல. அதனால் உனக்கு உதவி செய்வதற்காக இவருடைய உன்னுடைய அக்கா பையனை தான் நான் சொல்கிறேன், முகுந்தனன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. நீ ஃபோன் அடித்தா எடுக்க மாட்ற, அதனால் உங்கள் அக்கா பையனை நான் இது பண்ணுறேன், நீ வச்சுட்டு பயன்படுத்திட்டு நீ அவரை உதவியாளராக உதவி செய்வதற்காக வச்சுக்கன்னு தான் சொல்கிறார். அது பிடிக்காம தான்.
ம்.
எனக்கு என்ன உதவி, நானே பார்த்துக்குவேன் எல்லாத்தையும். ஏன்னா அவர் வந்து இஎன்ஓவில் இருக்கிற எல்லாரோடையும் பேசுவார், உலக நாடுகளில் பண்ணுவார், பெரிய பெரிய நிர்வாகி, அந்த மாதிரி எல்லாம் எனக்கு தெரியும், நான் எப்படி தெரியும் வானான்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணுறார். ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான். என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே இவர் இருக்கும்போது இவருக்கு வந்து மரியாதை கொடுக்கறதில்லை அன்புமணிக்கு. யார்? ramadoss. அவர் பிறந்த நாளுக்கு வரும்போது கூட இவங்க வந்து லுங்கி கட்டின்னு உக்காந்துட்டார் பனியனோட.
ம்.
பாப்பா நீங்கள் வந்து இது பண்ணுப்பா, நான் பேரம்பேத்திலாம் போயிட்டு அதுங்களே கேக்கை வெட்டிட்டு சாப்பிட்டுட்டு வந்துச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கல்யாண நாள் அவங்க அம்மா சரஸ்வதிக்கு இதுக்கு வரும்போது அப்பவும் அதே மாதிரி. அப்படின்னா ஒரு உடன்பாடோ ஒரு ஈர்ப்போ அந்த இதில் இல்லை.
ம்.
தைலாபுரத்துக்கு போனாலே இவரை பார்க்க வந்து யாராவது இந்த பூத்த அருள்மொழி மனத்தீர மாட்டெல்லாம் ஏன் இங்கே வந்தீங்க, அவரை கெடுக்க வந்தீங்க, போயேன் வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா போனான்னு நான் வந்து ஒரு மரியாதையாக பேசுனேன், தப்பு தப்பாக பேசி எல்லாத்தையும் துரத்தி விட்டுருவ மாதிரி. ஸோ அது வந்து இப்போ இது வரலும் தொடர்ந்துட்டுருக்கு.
இல்லை, இப்போது முதல்ல பார்த்தோம்னா எப்பயா வருடத்தில் ஒரு முறை ரெண்டு முறை தான் ramadoss அவர்களுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது இருக்கும். இப்போ மாதம் மாதம் வருது. இது எல்லாமே ஒரு வகையிலான இதெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கா இந்த விஷயத்தோட?
இல்லைங்க, அதுதான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பணம் இப்போ என்ன நடந்தது, அன்புமணிக்கு வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போகணும். இப்போ முதல்ல வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு பேசி எல்லாம் முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி பணமும் வாங்கிட்டாங்க, பகலில் வாங்கிட்டாங்க. வாங்கிட்ட உடனே இதில் அது வந்து சுசீலா கிட்ட கொடுத்துட்டாங்க. பணம் எல்லாம் எங்கே போயிடுச்சு? சுசீலா கிட்ட. அதிமுகலேருந்து வாங்கின பணம் சுசீலா கிட்ட போயிடுது.
சுசீலானா?
சுசீலானா ராமதாசனுடைய ரெண்டாவது மனைவி. இந்த ரகசிய காதலின்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ ரகசியம்லாம் கிடையாது, அது இருக்குது.
அதிக ம். ம்.
தெரியாதவங்களுக்கு ரகசிய காதலி அது உள்ளபடியே அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் போனார். அந்த சுசீலாவுடைய தம்பி பொய்யாமொழியினுடைய பேத்திக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா. அங்கே தான் போகும்போது இந்த சுசீலாவின் சதி தான் அன்புமணி வந்து வெளியேற காரணமாக இருந்தது. ஸோ அவங்க வந்து சொல்கிறாங்க பணம் ஃபுல்லாக அவங்ககிட்ட போயிடுது, இவருக்கு வரல. இவர் என்ன பிஜேபியில் வாங்கின அந்த அளவுக்கு வாங்கினது இவர் வச்சுக்கிட்டாரு. என்ன சொல்கிறாரு, நம்ம அதிமுக கூட்டணி போனது தானே பேச்சுவார்த்தையில் நடத்தி, இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு போனது வந்தது எல்லாரும் யார், அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தது பேசுறதுலாம் யார், சுசீலா.
ம். ம்.
அவங்க சுசீலா போனால் தான் அவர் ஃபோன் எடுப்பார், சுசீலா சொன்னால் தான் அவர் கேட்பார். அதை தான் சுசீலா சொன்னார், எதுக்குங்க நமக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து எனக்கு சொத்தில் பாதி கொடுன்னு கேட்குறாங்க அவங்க. சரி, இப்போ சரஸ்வதிக்கெல்லாம் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி எனக்கும் கொடுங்க, எனக்கு சொத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிரச்சனை.
ம். ம்.
அதுக்காக என்ன பண்ணார் அவர், முதல்ல ஒரு 150 கோடி ரூபாயில் இந்த விஸ்வகர்மா அறக்கட்டளைன்னு சொல்லி ஆரம்பித்து அதுக்கு அவங்கள தான் வந்து பொறுப்பாக நியமனம் பண்ணி அவங்க வந்து விஸ்வகர்மா ஆச்சாரி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டார். ஸோ இப்போ வந்து என்னென்னா இந்த 500 கோடி அவங்க வச்சுக்கிட்டாங்க. அது இல்லாமல் கட்சி நடத்துகிற வேலை ஃபுல்லாக அவர் தான். எந்த கட்சி நிர்வாகியாக இருந்தாலும் எல்லாம் சுசீலாவை பார்த்தா தான் ராமதாஸை பார்க்க முடியும்.
இப்போ இது ஒரு 10 ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. இது ஏதோ அரசியல் சிக்கலால குடும்ப சிக்கல் தான் கட்சியில எதிரொலிக்குதுன்னு சொல்ல வர்றீங்க.
குடும்ப சிக்கல்லாம் கட்சியில் இல்லை, பண சிக்கல் தான். என்னென்ன அதிகார போதை இவனுக்கு வந்து என்னாச்சு, சென்ட்ரலில் வந்து இவர் மேலே இருக்குது இல்லைங்களா, கேஸ் இருக்குது, கேஸ் நிறைய இருக்குது. இது வந்து என்னென்னா மருத்துவக் கல்லூரிக்கு உரிமை வழங்கிய கேஸ் இருக்குது. ரெண்டாவது ஊழல் வழக்கில் மிகப்பெரிய அளவில் வந்து அவர் பண்ணி மாட்டின 1600 கோடி ரூபாய், 7 டன்னு கோல்டு, இதை தவிர்த்த வேறு வேறு வந்து போஸ்ட் கிராஜுவேட் இதுக்கெல்லாம் கொடுத்ததெல்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாம் இவருக்கு வந்து மேலே சென்ட்ரலில் வந்து அப்படியே இருக்குது வழக்கு. பாட்டியாலா கோர்ட்டுக்கு இன்னுக்கும் படிக்கட்டி ஏறி இறங்கிட்டு இருக்காரு அன்புமணி. அதான் சொல்கிறாரு, நீ வந்து பணத்தை வாங்கி வச்சு நீ இவங்க கூட கூட்டணி போயிட்டா நான் என்ன ஆகுறது, நான் வந்து திகார் ஜெயிலில் தான் இருக்கணும். என்ன உடனே அவன் ஆக்டி கொஞ்சம் சொன்ன உடனே என்ன ஆகிடும், என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு போச்சுனாலே உள்ளே பிடிச்சி போட்டுருவான்ல, அது அப்புறம் அடுத்த கதை.
ம்.
நீ வந்து டெல்லியில் இருந்துட்டு என்னை திகார் ஜெயிலில் டெய்லி பார்ப்பியா? எனக்கு வேணாம், எனக்கு துட்டு இருந்து பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் வந்து கொஞ்சமாவது பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா நான் வந்து பிஜேபி ஆதரித்து தான் ஆகணும்.
ம்.
பிஜேபியில் ஏன் இவருக்கு வந்து போய் கேட்கும் போதெல்லாம் கொடுக்க மாட்டோம், உன் மேலே இருக்கிற கேஸை நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்க, விடுதலை ஆகிட்டு வாங்க, ஜெயிச்சுட்டு வாங்கன்னு தான் அவன் சொல்கிறான்.
ம்.
கேஸ் இருக்கும்போது கொடுக்க மாட்டோன்றான். அப்போ கேஸு இருக்கும்போது இவர் வந்து எப்படி பிஜேபி கூட கூட்டணினா கோபம் வந்ததுன்னா என்ன பண்ணுவான்? இதுவரையிலும் பிஜேபி வந்து கூட்டணி வச்ச எந்த மாநில கட்சியாவது உருப்பட்டது உண்டா?
ம். ம்.
ஒன்றும் இல்லாமல் தானே போகுது. இவங்க கூட்டணி வச்சாங்க, காலி ஆயிடுது. அன்புமணி அங்கே, இவர் வந்து அதிமுகவுக்கு போகிறதுக்கான வேலைகளை இவர் பார்க்குறாரு. ஏன்னா ஏற்கனவே வாங்கின காசுக 2026 சரி பண்ணிக்கலாம், தயவுசெய்து பொறு சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறார். இதுக்கு முன்னாடி எந்த காலத்துலையாவது ramadoss இந்த மாதிரி யாரையாவது நியமனம் பண்ணியிருக்காரா? யாரையாவது நீக்கி இருக்கிறாரா? இல்லை. ஜி கோக்கா மணி இருக்கும்போது அவர் இருக்கிற ஒன்று யார் பண்ணது? கோக்கா மணி தான் பண்ணுவார். அவருடைய ஆணையின் பேரில், அவருடைய அனுமதியின் பேரில் நான் நியமனம் பண்ணுறேன்னு பண்ணுவார். இப்போ இவர் வந்த பிறகு ஏதாவது ஒரே ஒரு நியமனம் அன்புமணி பண்ணியிருக்காரா?
ம்.
பிடுங்கியாச்சு இல்லை, பல்ல பிடுங்கியாச்சு, பவர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கட்சியில் ஒன்றும் இல்லை, டம்மி, உனக்கு வேலை என்னவோ அதை பார்த்துக்க.
இல்லை, அதாங்க. இப்போ இன்னொரு விஷயம், ஏற்கனவே வந்து இளைஞரணி பொறுப்புல GK மணி அவர்களுடைய மகனை போட்டாங்களே, தமிழ்குமரன் போட்டாங்களே, அவர் எதுக்காக நீக்கப்பட்டாரு?
கூட்டம் என்னுடைய அதுதாங்க ஒரு 100 கோடி ரூபாய் கேட்டாங்க, பணம் கொடுத்து எல்லாம் போட்டாங்க. அவன் தான் சொல்கிற மாதிரி யாரும் வரக்கூடாது அப்படின்னு. இவர் சொல்கிற ஆள் தான் போடணும்.
ம்.
இப்போ இவருக்கு தான் பவர் இல்லையே, இல்லைன்னா இவர் அதனால் வந்து என்ன பண்ணிட்டா, சரி வேறு ஆள் என்னவோ அவர் விட்டுட்டார், இந்த தடவை விடக்கூடாது, நீங்கள் வந்து அதனால் வந்து இது பண்ணுங்க.
ம். ம். இல்லை, இன்னொரு டாக் என்ன சொல்றாங்கன்னா, அன்புமணி அவர்களுடைய மகள் சங்கமித்ராவை அந்த பொறுப்பு கொண்டு வரணுங்கிற நோக்கம் இருக்கிறதா சொல்றாங்களே.
சங்கமித்ராவுக்கு அது எப்படி இளைஞர் அணியில் அவங்க வருவாங்க, அவங்க மகளிர் அணி வேறு மாதிரி இருப்பாங்க, அவங்க அரசியல் வர்றதுக்கான வாய்ப்பு என்ன? அப்போது வந்து அது வரலாமா? சரி, இவர் அன்புமணி பையன் இது மட்டும்தானா?
ம்.
இவர் தான் சொல்லார், தாய் தான் என் இனிஷியல் போடும்போது கூட யாரை பேர்னா முதல்ல வந்து அம்மா பேர் இனிஷியல், அதுக்கப்புறம் அப்பா பேர் போட்டுக்க, இல்லை அது போடலனாலும் பரவாயில்ல, இவங்க தானே பரப்பனவன்னா. அப்புறம் ஆண் என்ன பெண் என்ன, எல்லாரும் வாரிசு தானே, ramadoss வாரிசு அவங்களும் தானே.
ம்.
அது அவங்களுடைய இந்த இது இருக்கிறவங்களுடைய யார், அவங்க அக்கா பையன் பரசுராமன் இருக்கிறானே, அவங்க அக்கா தானே, அவங்க அக்கா பையன் தானே, அவனுக்கு தானே இவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த குடும்பத்தில் வராதா அவங்களுக்கு?
ஒருவேளை அன்பு ஒரு பின்னாட்கள்ல அன்புமணிக்கு எதிராகவே mugunthan வந்துருவாருங்கிற ஒரு நோக்க ஒரு எண்ணம் இருக்குதா அன்புமணிகிட்ட?
இல்லைங்க, வராததுக்கு முன்னாடி எங்கே வந்து என்ன பண்ணிட்டான், இந்த எலெக்ஷன் நடக்கும்போது அவர் தான் பணம் பட்டுவாடாலாம் பார்த்தது. நல்லா தெரிஞ்சுங்க.
ம். ம்.
சௌமியாவுக்கு கூட பணம் கொடுத்தது, போனது வந்தது எல்லாம் இந்த 10 இதில் நின்னாங்கல்ல போட்டி பிஜேபியில், பணப்பட்டுவாடாலாம் யார் பார்த்தது? இவர் பிஜேபி இதில் வந்து எங்கே நிற்கிறது, கடலூரை நிற்கிறதுக்கு தானே எல்லாம் தயார் பண்ணீங்க, அப்போல்லாம் ஒத்துக்குனீங்கல்ல, இப்போ ஏன் வானான்றீங்க? இதே சௌமியாவுக்கு அங்கே சீட்டு கொடுக்கும்போது கடலூரில் உனக்கு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணாங்க.
ம்.
சரி, நம்ம சொந்தத்திலே வந்தது அது இது குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தானே பண்ணது.
விஷ்ணு பிரசாந்த்ங்கிற நின்றாருன்னு நினைக்கிறேன் காங்கிரஸ்ல.
ஆமாம், அவர் இந்த கட்சி கிடையாது இல்லை, பிஜேபியில் நின்னது யார்?
காங்கிரஸ்ல அவங்க சௌமியாவுடைய உறவினர்.
தங்கர் பச்சான் நின்னார் அவர். இது ஏன் ramadoss வந்து பாருங்க, ramadoss இயற்கையிலே ஒரு கூத்தாடி மகன். அவர் வந்து அவங்க அப்பா வந்து கூத்தாடியாக இருந்தாலும் சொல்லிக்கிறாங்க இல்லையா, அந்த கூத்தாடி மகன் இந்த குத்தாட்டம் போடுறாரு. அவர் எப்பயுமே அப்படி தானே பேசுவார், நடிப்பார்.
அங்க இதை சொன்னோடனே கைத்தட்டுங்கன்னு கேட்டு வாங்குறாரு ramadoss அவர்கள்.
இல்லை இல்லை இல்லைங்க,
இப்ப கட்சியில வந்து இன்னைக்கு ஒரு தேர்தல் அமைப்பு மூலியமா பார்த்தோம்னா தேர்தல் அங்கே அந்த தேர்தல்
இல்லை, அவங்க வந்து என்னென்ன ஒரு குரூஷியல் பீரியடு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடும்போது நாம் எதுக்கு அமைதி காப்போம்னு காக்கிறாங்க இல்லைங்களா? சண்டை போடும்போது அந்த அடுத்தது என்ன சொல்கிறாரு, இவர் ஏற்கனவே பேசி வச்சுட்டு நாடகம் ஆடுறதுனுடைய தள்ள தெளிவாக என்ன நடக்குது, உடனே அவர் எழுந்திருக்கிறாரு, மைக்கை தூக்கி போடுறாரு. நான் வந்து இதை பண்ண எப்படி 4 மாதம் கூட ஆகாத ஆளுக்கு வந்து நீங்கள் எப்படி கொடுக்கலாம்? அவன் ஏற்கனவே ரொம்ப நாளாக அதில் இருக்கிறான், வேறு வேறு இதெல்லாம் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். இது வெளியில் தெரியாத வேலைகள் எவ்வளோ இருக்கும் ஒரு கட்சின்னா, அவன் எல்லாம் இந்த வேலையில தான் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு என்ன நடக்குது இவங்க வந்து சொல்லும்போது முகுந்தனை இல்லைன்னா அவர் எவ்வளோ போகணுன்னா தான் கூப்பிட்றாரு, முகுந்தன் மேலே வா மேலே வான்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்களே. உனக்கு என்ன அவ்வளோ இது, நீ வரும்போது உங்களுக்கு இருக்கிற கட்சியை தான் குடும்ப கட்சி ஆயிடுச்சே, கட்சியை தான் வந்து இதுவாகுது. அப்போ வரும்போது உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டம், உன் ஒய்ஃப் வரலாமா? இப்போது சௌமியா இருக்குது, இவர் அன்புமணி ஒரே வீட்டில் 2 பேரும் எம்பிக்கு நிற்கிறீங்க, அவர் ராஜ்யசபா எம்பி, இவங்க ஜெயிச்சிருந்தா அவங்களுக்கு எம்பி தானே. ஏன் உங்கள் அக்கா உங்களுக்கு
அவங்க மகளுக்கு அந்த எண்ணம் இருக்காதா சொல்லப்படுது.
யாருக்குங்க அது இருக்கட்டும், இல்லை அதில் 10 இடத்துல அவங்க அவங்க குடும்பமே கூட நிற்கட்டும், அதை நம்ம சொல்லலை.
அவங்க மகள் சங்கமித்ராவுக்கு அரசியல் விருப்பம் இருக்கா?
பட் இந்த மாதிரி வந்து அவரை வந்து இது பண்ணிட்டு பண்ணணும்னு எப்படி வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி அந்த சுசீலாவினுடைய பேத்தி இருக்குது இல்லைங்களா, அதனுடைய மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வந்தவங்க எல்லாரும் யார்? சுசீலா தான் சூத்திரதாரி. சுசீலாவினுடைய சூழ்ச்சிக்கு தான் எல்லாரும் பலியாகிறாங்க. அது வந்து என்ன கேட்குறேன், என் சொத்துல எனக்கு பாதி கொடு, நான் ரெண்டாவது மனைவி தானே. இப்போ வந்து இவர் ராமதாஸுக்கு வந்து இல்லை கூச்ச நாச்செல்லாம் கிடையாது, அரசியல் வந்து விபச்சாரி மாதிரி இருக்கிறார். விபச்சாரி வெட்கமரியான்னு சொல்லுவாங்க. உலகத்திலே கூச்ச நாச்சமற்ற ஒரு அரசியல் வியாபாரி யாருன்னு கேட்டால் ராமதாஸ் தான். ஸோ அதுதானே, என்ன எது இருந்தால் இருக்குது, அவர் மட்டும் அவர் பேசின்னு போகிறாரு. இப்போது இதுக்கு தயாராக இல்லாமல் இருந்திருந்தால் அன்புமணி எப்படிங்க பனையூருக்கு வாங்க அங்கே அலுவலகம் வச்சுருக்கேன்னா இது எப்படி ஒரே நாளில் ஒரே நிமிஷத்தில் ஃபோனில் நடக்கும்போதே அலுவலகம் வைக்க முடியுமா? தெருவோட சொல்கிறாரு மூணா
இல்லை, அதான் ஒருவேளை கட்சி ரெண்டாக பிரியுது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட தொண்டர்களுடைய மனநிலை எந்த பக்கம் இருக்கும்?
இல்லை தொண்டர் இல்லை, இவருக்கு தெரிஞ்சவங்க இவர் கூட இருப்பாங்க, இவர் வந்தவங்க தெரிஞ்சவங்க இவர் கூட இருப்பாங்க. ரெண்டை வெர்டிக்கல் ஸ்பிளிட்டு இருக்குது.
செல்வாக்கு யாருக்கு அதிகமாக இருக்கு? ஏன்னா அந்த சொல்லும் போது எல்லாம் அன்புமணியை நோக்கி போற மாதிரி செய்திகள் வருது.
ஏங்க இவங்களுக்கு மொத்தத்தில் இல்லை ரொம்ப நீங்கள் கேட்குறீங்க செல்வாக்கே அங்கே இல்லையே, சரிஞ்சு போச்சே. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து 2011 வந்து போட்டிடுறாங்க எங்கே பாண்டிச்சேரியில். அப்போ வந்து இந்த ஜெயலலிதாவோட ஒப்பந்தம் அதிமுக பாமக, அதில் வந்து மொத்தம் 30 சீட்டுக்கு 15 சீட்டு நீங்கள், 15 சீட்டு நாங்கள். அதில் யார் ஜெயித்தாலும் எவ்வளோ எம்எல்ஏ ஜெயித்தாலும் பாமக தான் முதலமைச்சர் சீட்டுன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போடுறாங்க. நிற்கிறீங்க, ஒரு இடத்துல கூட நீங்கள் ஜெயிக்கலையே. அதுக்கப்புறம் 16 தனி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு ஏமாற்றத்தில் முடிஞ்ச ஒரு இடத்துல கூட நீங்கள் டெபாசிட் வாங்கலையே. அதுக்கப்புறம் 21 ஒரு பாண்டியால் ஒரு இடத்துல கூட நீ நிற்கவே இல்லையே. கை புண்ணுக்குன்னா கண்ணாடி, அதுவும் பூத கண்ணாடி, எதுக்கு ஒன்றுமே இல்லையே சார். அது கட்சி காலியாக போச்சு, ஒன்றும் இல்லை. இல்லை கட்சியே தேடுற நிலைமையில் இருக்கும்போது இப்போ என்ன சொன்னோன்னா, ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக.
அதாங்க, இப்போ கட்சியை வந்து உருவாக்குனது நான், நான் விருப்பப்பட்டவங்க இருங்க, இல்லைன்னா வெளியே போங்க, நான் சொல்றதான் சட்டம் அப்படிங்கிறாரு. நீங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்க கட்சி உருவாக்குனது ramadoss அவர்களா? ம்.
பாட்டாளி கட்சின்றது முதல் முதல்ல AK Natarajan வச்சுருந்தார். பேர் வந்து பாட்டாளி கட்சின்னு. அதை வந்து மக்களை போட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நாங்கள் தான் துவங்கணும், எல்லாம் தான் பண்ணோம். சட்டத்திட்டத்தில் அவரெல்லாம் சொன்னதெல்லாம் எதுவும் கடைபிடிக்கல. அது இதுவரையிலும் கடைபிடிக்கல, எப்பவும் கடைபிடிக்க போகிறதில்ல. ஸோ இப்போ என்னன்னு கேட்டேன்னா, இப்போ வந்து சுசீலா தயவு கட்சி நடத்துறதுக்கு ramadoss வேணும். ramadoss ஆக்டிவாக இருக்கணும். இவரை வந்து வைத்தியர்லாம் யார் போய் பார்க்குறது? அந்த சுசீலா தான் கூட்டின்னு போய் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போகிறது வர்றது.
ம்.
அவங்களுக்கும் வயசாயிடுச்சு, அவங்களுக்கும் உடல்நிலை சரியில்லாதவங்க தான் போகிறாங்க வராங்க போகிறாங்க. இவங்களாம் யார் பார்க்குறாங்க? அவங்க அம்மா சொல்கிற இவங்க வந்து இந்த சரஸ்வதி அவங்க படுத்து படுக்கையாக இருக்கிறாங்க.
ம்.
சும்மா அப்படியே 4 பேர் பிடிச்சா தான் போக முடியும். இவருக்கும் ஹெல்ப் இல்லாமல் யாரும் ஹெல்ப் இல்லாமல் போக முடியாது. ஸோ இந்த சூழலில் வந்து இப்போ கட்சி வந்து நம்ம பண்ணோம். இந்த எல்லாரும் என்ன நினச்சாங்க, ராமதாஸுக்கெல்லாம் கட்சி இருக்கும், அன்புமணி கட்சியை ஓசிடுவான்னு நினச்சாங்க.
ம்.
இப்போ இவர் கட்சி இவரே தானே ஓசினுக்கிறாரு. இப்போ யார் வேணாலும் அனுப்பிக்கினே இருந்தார், எல்லாம் போயிடுது.
தொண்டர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? ஏற்கனவே கட்சி வந்து தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சிட்டு இருக்கு. இப்போ கட்சிக்குள்ள மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு சலசலப்பு ஏற்படுதுன்னா கட்சி தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு?
கட்சி என்னென்ன யார் பக்கம் கை வாங்குதோ அங்கே போயிடுவாங்க. அன்புமணி நல்லா செலவு பண்ணால் அவர்கிட்ட போயிடுவாங்க. இப்போ என்ன எல்லாம் அந்த கட்சியில் இருக்கிறதுலே கட்சி நிர்வாகிகள்லாம் பணத்துக்கு தானே வேலை செய்கிறேன். அப்புறம் என்ன பெரிய இது இருக்குது?
ம்.
அங்கே எல்லாம் கொள்ளை அடிக்குது, ஊர் தாலியாக இருக்குது, போகிறது வர்றது, யார்கிட்ட வேணாலும் கமிஷன் வாங்குறது, இதுதானுங்க வேலை.
இல்ல, தொடர் தோல்விதான் இந்த மாதிரியான எண்ணத்துக்கு இருக்கு.
தொடர் தோல்வியில் இல்லை. அதாவது இந்த சமுதாயத்தில் என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம வந்து இது நம்ம ஜாதி பேரை சொல்கிறாரு அதனால் ஓட்டு போடுறாங்க. மற்றபடி என்ன அவங்க சமுதாயத்துக்கு என்ன செஞ்சார், செத்து போன தியாகிகளுக்கு என்ன செஞ்சார், யாருக்கும் ஒன்றும் செய்யலையே. காடுவெட்டி குரு இருந்தார், அவரை வந்து எப்படியெல்லாம் இப்போ வந்து இவ்வளோ அளவு பேசுகிற ஒரு மேடையில் வந்து பையனும் பார்க்காம ஏதோ பேசுகிறீங்க. அப்போது அவர் வந்து அந்த சட்டத்திட்ட புத்தகத்திலேயே என்ன சொல்கிறாரு, என் மகனோ மகளோ வராது சத்தியம் அப்படின்றாரு. அப்போ இவன் பையன் இல்லையா? நான் அதனால தான் டிஎன்ஏ டெஸ்ட் கொடுன்னு அந்த காலத்துலேருந்து கேட்டுக்கின்னு நான் கேட்குறேன். டிஎன்ஏ டெஸ்ட் கொடுப்பா, அவன் இப்போ யார்? இப்போ 2 கௌரவ தலைவர்,
இல்ல, அந்த அன்புமணி அவர்கள் கட்சி நிர்வாகிகளை, அடுத்த கட்ட தலைவர்களை எப்படி அவர் அணுகிறார்? ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை GK மணி அவர்கள் ஒரு முறை ஒரு பிரஸ் மீட்ல பாக்குறோம்.
அவர் அணுகிறதே இல்லையேங்க. கரெக்ட், அதுதான் சொல்ல வரேன். என்ன சொல்கிறாரு ஜிகே மாதிரி, நான் வந்து 10.5% இன்றைக்கி பேசுகிறாங்க, சட்டமன்ற கூட்டத்தோட தொடங்கிட்டாங்க, நாங்கள் போகிறோன்னாரு. ஆமாம், அப்படியே ரொம்ப போய் அப்படியே பாட்டுருவார், நீ போய் கேட்டோன்னா கொடுத்துட போகிறான்.
ம்.
ரெண்டாவது வந்து ரொம்ப முக்கியமாக உக்காருங்க, எவ்வளோ கேவலமாக பேசணும். அப்போது ராமதாஸை விட அவர் எவ்வளோ பெரிய இது வந்து ஒருத்தவங்களை வந்து இவங்க வந்து மனிதநேயத்தை பற்றி பேசுவாங்க.
அதே போல அந்த பேச்சிலே ஒரு இடத்துல ramadoss அவர்கள் சொல்றாங்க, யாருடன் கூட்டணி அப்படிங்கிறத 2026 நானே முடிவு செய்வேன், கலந்து ஆலோசிப்பேன் அதெல்லாம் சொல்ல, நானே முடிவு செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்றாருன்னா, இந்த ஏற்கனவே கடந்த காலத்துல இந்த கூட்டணி கணக்குகள் வந்து அப்போ வந்து ramadoss அவர்களுடைய விருப்பத்துக்கு எதிராக இருந்திருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அந்த கணக்கு தான் தோல்விகளுக்கான காரணமா இருக்குன்னு.
இல்லை இல்லை, அதுதான் அது வந்து இவர் வந்து பண்ண உடனே தலைவர் என்ன நடக்குது, அவர் கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வைக்கும்பொழுது முதல்ல வந்து அதிமுகவோட கூட்டணி பேரம் பேசி பணம் வாங்கிட்டாங்க. அந்த பணம் ஃபுல்லாக இவங்ககிட்ட போச்சு, சுசீலா கிட்ட. அவங்க தானே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. சரி, ரெண்டாவது வந்து அவன் பையன் சொல்கிறான், எனக்கு வந்து நெருக்கடி இருக்குது, பாட்டியாலா கோர்ட்டில் வழக்கு இருக்குது. இந்த வழக்குகளில் வந்து நான் தப்பிக்கணும்னா நான் வந்து பிஜேபி தான் நம்ம ஆதரிக்கணும், இல்லைன்னா என்னை வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க, திகார் ஜெயிலில், நீ வந்து பாப்பியா என்ன? இப்போ பிஜேபி கூட்டணி போனால் இவங்க எல்லாம் முடிச்சுட்டு பணம்லாம் வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அண்ணாமலையெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அதுக்கும் ஒரு காசு கொடுக்குறாங்க, அதையும் வாங்கி கொடுத்துட்டு பிஜேபி கூட்டணிக்கு யார் கொண்டு போனது?
ம். இப்போ 26 தேர்தலில் நாம் அங்கம் வைக்கிற கட்சி தான் வெற்றி பெறும், நாம் அங்கம் வைக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்றாங்க. இப்போ இது வந்து கலை யதார்த்தமா வெறும் ஒரு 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 மேடை பேச்சுக்கான பேச்சு அது?
இதுவரை கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இதுவரை 8 முறை எம்எல்ஏ தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள், 10 முறை எம்பி தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள்.
ம்.
10 முறை. ஏன்னா அது இந்த நடுவுலலாம் அந்த மாறி கீறி போச்சு இல்லைங்களா, அதனால் 10 முறை. 89லாம் தனித்து நின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ இவ்வளோ முறையில் எங்கே வந்து இவங்க என்ன பண்ணி என்ன செஞ்சுருக்கிறாங்க? இப்போ வர்ற தேர்தல் 9வது சட்டசபை தேர்தல் யாருக்கு?
ம்.
இவங்களுக்கு, பாமகவுக்கு. இதில் வந்து என்ன இவங்க ஏற்கனவே என்ன சாதிச்சுறாங்க, என்ன வருவாங்க, என்ன போய் என்ன கேட்பாங்க? இப்போ ஏற்கனவே நான் தான் முடிவு பண்ணுவேன்னா அப்படின்னா அது என்ன அகங்காரம்? மற்றவங்களெல்லாம் சொல்கிறீங்கல்ல, ஜனநாயகம் இல்லை.
ம்.
இவர் என்ன அத்தாரிட்டியை வன்னி இருக்கு. இப்போ துரைமுருகன், நாங்கள் சொல்கிறேன், துரைமுருகனுக்கு வந்து துணை முதல்வர் கொடுங்க, உன் கட்சியில் இவ்வளோ ஓட்ட வச்சுன்னுக்கிற, உனக்கு வந்து ஒன்றும் இல்லை, நீ இதை பாரு.
ம்.
அவன்
26ல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றாரு.
யார் அது சொல்லுவாங்கல்ல.
26ல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றாரு.
இப்போ ஏற்கனவே வந்து அதை நம்பும்படியாக நம்ம சொல்கிறாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க கூட்டணி ஆட்சின்னு இவங்களும் சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க.
ம்.
சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அதுக்கான அடிப்படை இருக்குது. எல்லாம் கழுது தெரிஞ்சு கட்டரம்பை ஒன்றும் எல்லாம் போயிட்டே இருக்குது இல்லை. இவங்க வந்து இந்த ஜாதியை தவிர்த்து வேறு இல்லை. எப்பெல்லாம் தோற்று போகிறாங்களோ அப்போ ஜாதியை தூக்குவாங்க. கேடயமா பாடுறாங்க வன்னியர், நாங்கள் இது அப்படின்னு. அதுவும் சொல்கிறியா? நீ யார் கூட வந்து
இல்ல, சாதி தலைவராக மக்கள் தான் சுருக்கிட்டாங்க அப்படின்னு அவர் ramadoss அவர்கள் சொல்றாங்களே.
இல்லை ஜாதி தானே, நீ தானே சொல்கிற ஜாதி ஜாதின்னு. இப்போ மற்றவங்களாம் பொதுவாக இருந்த கட்சி, நாங்களாம் இருக்கும்போது பொதுவானது, எல்லாருக்குமான கட்சி. எந்த சமுதாயத்திலே பாட்டாளிகள் இல்லை இருக்கணும்.
இல்ல, ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய இறந்த ஒரு பிணத்தை கொண்டு போன என்ன போய் ஒரு சாதிய தலைவர் இந்த சமூகம் தான் சுருக்கிடுச்சுன்னு அவர் சொல்றாரு ramadoss அவர்கள்.
யார் சொன்னது? பணத்தை தூக்குறாரா? உங்களுக்கு தெரியுமா? யார் சொன்னது? பணத்தும் தூக்கலை, ஒன்றும் தூக்கலை. இப்போ போலீஸ் தான் தூக்கின்னு போனாங்க. இவங்க போகும்போதே பிடிச்சி வச்சுட்டாங்க. அவர் 2 நாள் இன்னும் எல்லாம் அப்படியே கதை அப்படியே உருட்டி அப்படியே போனால் அழிவு போச்சா, அழிவு போகிற வேலை விடுவேன் நான் ஊரில். நான் சொல்கிறேன், எது வந்தாலும் ஒன்றுமே இல்லை சார்.
இல்ல, இன்னொரு கேள்வி என்ன சந்தேகம் பொதுவாக வருது அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து ஒரு சாதிக்கு அப்பால் ஒரு ஒரு இணக்கமான அரசியல் செய்யணுங்கிற விரும்புறாரு. ramadoss அவர்கள் தான் ஒரு சாதி அரசியல் செய்யறாரு. அன்புமணிக்கிட்டையும் ramadoss அவர்கள்ட்டையும் இப்படி ஒரு வேறுபாடு இருக்கா?
ஏங்க அவன் தாங்க பச்சை குத்திக்கினா மாதிரி டேட்டு குத்திக்கினாரா? குத்திக்கிட்டு என்ன எடுக்கிறாங்க. ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர், எவ்வளோ பெரிய பதவிங்க அது, ஃபோர்ஸ்ஃபுல். ஒரு ஸ்டேட்டினுடைய சீஃப் மினிஸ்டர் மாதிரி அது, அதுவும் பவர்ஃபுல் ஸ்டேட்டு. அந்த மாதிரி உள்ள அளவுக்கு வந்து அந்த மரியாதை இதெல்லாம் உள்ளது. அவர் வந்து டாட்டு குத்திக்கிறாரு, குத்திக்கிட்டு இப்படி தூக்கிறாரு. அவன் வந்து ரா ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேடிக்கையாக இருக்கும். அண்ணே கொஞ்சம் கை அந்த இதை தூக்குங்கண்ணே, அப்புறம் கையை இப்படி வைங்கண்ணே. ஆமாம், அங்கே நேராக பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பேனட் இது இருக்கும், கேபின் மாதிரி ஒரு பேனட் இருக்கும். அந்த பேனட் மேலே கிளீசரின் இருக்குது. அண்ணே கொஞ்சம் அழுங்கண்ணே, கிளீசன் போட்டுங்கண்ணே, போட்டுட்டு அழுகுறாரு, நைனா 40 வருஷமாக எவ்வளோ கஷ்டப்பட்ட நைனான்னு சொல்கிறார். அது என்னங்க, யார் நடிப்பாங்க? ஒரு அமைச்சர், ஒரு இதுவாக இருந்த ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் டாட்டு கூத்திக்கிட்டு நீ ஜாதியை பற்றி பேசுகிற, ஓகேவா?
ம்.
ஜாதி பற்றி பேசுகிறேன்ல, அப்புறம் எப்படி?
ம்.
எல்லாருக்குமான கட்சினா இது எல்லாருக்குமான தான் இருக்கணும். அப்படி தான் நாங்களாம் இருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி பண்ண கூத்துனால தானே நம்மெல்லாம் வந்து
ம். பாமக எடுத்த அந்த சாதி அரசியல், கையில் எடுத்த சாதி அரசியல் தான் இந்த வீழ்ச்சி காரணம் அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்லை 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 பாம ஜாதி அரசியல் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் அப்புறம் மகனே வச்சுக்கிட்டு தான் ஒன்று. நீ எவ்வளோ தூரம் கெடுக்கிறியோ கெடு, நான் எவ்வளோ தூரம் கெடுக்கிறோமோ கெடு, யாருக்கு துட்டு வருதோ அங்கே போ இங்கே போ. இப்போ என்னென்னா இது வந்து பிரித்த சமுதாயமாக இருக்கிறதுனால மக்கள் மற்றவங்களாம் என்ன யோசிக்கிறாங்க, ஸோ இவங்க வந்து எல்லாருக்கும் இவருக்கான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜை பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதானே.
ம்.
இப்போ நீங்கள் எந்த ஊரில் போனாலும் 1 இயர்னு சொன்னாலே ஒரு 4 பேர் வருவான் கூட்டம் போடுறது.
ம்.
அந்த மாதிரி வந்து இயற்கையாக அவங்களுக்கு மேலே இருக்கிற அந்த ஆதி காலத்து பற்றுல வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் வந்து அந்த மக்களோட நீ எப்போ பார்த்தாலும் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட சரி, இந்த வன்னியர்களும் அவர்களும் இணைந்து வாழ வேண்டிய கல்வியில் படிக்கிற இடங்களில் பணி செய்கிற இடங்களில் இருக்கும்போது ஏற்படுகின்ற சிறு சிறு பிரச்சனைகளை கூட ஊதி பெரிதாக்கி ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெரும் பிரச்சனையாக்கி ஊரை ரெண்டாக்கி உதவாங்க விட்டு எல்லார் கேஸும் அந்த வன்னியர் மேலே வர்ற மாதிரி பண்ணுறீங்களே, அது எந்த விதத்திலே நியாயம்? நீங்கள் பாதிக்கப்பட்டோம்னா
ஏதோ ஒரு விஷயம் சொல்லலாமா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் என்ன நடந்துச்சு அந்த மாதிரி?
இல்லை, நிறைய விஷயங்கள். என்ன ஊர் என்னங்க இந்த கலவரம் ஊடு கொளுத்துறது யார்?
ம்.
இந்த இவர் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த திவ்யா, அந்த இந்த அந்த கேஸில் யார் பண்ணது, தகராறு யார் பண்ணது?
இளவரசன் திவ்யா.
ஒன்றுமே இல்லைங்க. இந்த வாழப்பாடின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரும் வன்னியரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வாயில் விரல் வச்சு கடிக்க தெரியாத, 2 பேரும் டிகிரி முடிச்சிருக்காங்க, ஏதோ பார்க்குறான். இவன் உடனே போய் அவங்க வீட்டை பூந்தாச்சு ஒரு 57 பேர் 60 பேர் கைது பண்ணி இன்னும் அவங்க குழந்தை குட்டி பெற்றுட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்க. இவன் தூவி விட்ட ஆள்லாம் ஏவி விட்ட ஆள்லாம் போயிட்டு கோர்ட்டு கையும் நடந்துட்டுருக்காங்க. இது மாதிரி எல்லா இடத்துலையும் யாருக்கு சார் விருப்பப்படுறவன் கல்யாணம் பண்ணிக்கிறான், விருப்பப்படாதவன் இல்லை.
ம். ம். சொந்த சாதிக்கு எதிராக ramadoss இருக்கிறாருன்னு சொல்ல வரீங்க.
ஸோ அவர் என்ன ஜாதி, அவரே இதுக்கு 1 இயர் தானே டவுட்டு தானே நம்ம சொல்கிறோம். அவர் பட்டியலின சர்டிஃபிகேட்டில் படிக்கிறார்.
ம்.
அது எப்படி நீங்கள் வந்து எந்த இதில் கணக்கில் வைப்பீங்க? அவங்க அம்மா இருளர், அவங்க அப்பா வேறு இது. அவர் குழந்தை பிறக்கும்போது அந்த அம்மாவுக்கு அப்புறம் தான் அந்த இவர் சஞ்சீராய கவுண்டர்ன்றவர் சேர்த்துக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் 3 பையனுங்க பிறந்தாங்க. இதுதானே சஞ்சீராய கவுண்டருக்கு என்ன?
ம்.
இப்போ அன்புமணியினுடைய இவர் இருக்கார் இல்லையா, அவங்க தாத்தா சஞ்சீராய கவுண்டருக்கு எத்தனை 3 மனைவி.
ம். ம்.
சரி, இப்போ வந்து அவங்க அப்பா ராமதாஸுக்கு 2 மனைவி, அன்புமணிக்கு ஒரு மனைவி, அவ்வளோதான்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம்.